ஐயா, இப்போ நடக்கிற சமூக சீர்கேடெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சமூகம் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே தலை காட்ட முடியுமா? விலைவாசி தெரியாதவன், பேப்பர் news படிக்காதவங்க, நாட்டு நடப்பை பற்றி சுத்தமாக தெரிஞ்சிக்காதவங்க, ஒன்றும் இல்லைங்க, கஷ்டப்படாமல் எல்லாம் கிடைக்கணுன்றவங்களுக்கு இன்றைக்கி சமூகம் நல்லா தான் இருக்கும். எந்த இடத்துல அசுத்தம் செய்யக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல தான் நம்மால் தேடி போய் அசுத்தம் பண்ணிட்டு வருவோம். அந்த வரி இந்த வரின்னு 1008 வரியை போட்டு இன்னைக்கு மக்களோட வயிற்றுல அடிச்சிட்டு இருக்குதுங்கய்யா இன்றைய சமூகம். பராசக்தி படத்தில் வர ஒரு வசனம், கசாப்பு கடைக்கு பெயர் தான் கருணை மகாலா. இன்னைக்கு அரசாங்கத்துக்கு மக்களோட நிலைமை இப்படிதான் ஆகிட்டு இருக்குது. ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் என்னத்தை செஞ்சுது? வேட்டத்தான் வச்சுது. விவசாயிகளோட பிரச்சனை தீர்க்கப்படலை, மழைநீர் சேமிக்க எந்த திட்டமும் இடலை. இவங்க பாக்கு போட்டு ரோட்ல துப்ப தான் செய்வாங்க, நடு ரோட்டில் பூசணிக்காய் உடைக்கத்தான் செய்வாங்க, குடிச்சிட்டு வாகனத்தை ஓட்டதான் செய்வாங்க, மரங்களை வெட்டத்தான் செய்வாங்க. தூய்மையான நாடு என்பார்கள், தூய்மை என்பதன் பொருள் வேறு. மரங்கள் வளர்ப்போம் என்பார்கள், வளர்ப்போம் என்பதன் பொருள் வேறு. பெண்ணினம் காப்போம் என்பார்கள், காப்போம் என்பதன் பொருள் வேறு. சமூக புரட்சி என்பார்கள், புரட்சி என்பதன் பொருள் வேறு. இத்துடன் கவிதை நிறைந்தது என்கின்றேன், நிறைந்தது என்பதன் பொருள் வேறு. ஆசிரியர்கள் கண்டித்ததுனால தான் சமூகத்தில் அறிஞர்கள் கலைஞர்னு பெரிய உத்தியோகத்திலலாம் வளர்ந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆசிரியர்களுக்கே தண்டித்து சட்டம் போட்டு இருக்குது. உங்களுடைய தீர்ப்புனாலேயாவது இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வரணும்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.